2024-25 நிதியாண்டு முடிவடைவதற்கு இன்னும் 25 நாட்களே உள்ளன. இந்த நிலையில் வரி சேமிப்புக்கான முதலீடுகளை இப்போதும் மேற்கொள்ளலாம். இதன் மூலமாக கணிசமான தொகையை மிச்சப்படுத்த முடியும். அதாவது PPF, NSC, SSY மற்றும் NPS போன்ற வரி சேமிப்பு முதலீட்டு திட்டங்களில் முதலீட்டை மேற்கொள்ளலாம். 2024-25 நிதியாண்டுக்கான வரியை சேமிக்க வேண்டுமெனில் மார்ச் 31ஆம் தேதிக்குள் இந்த முதலீடுகளை மேற்கொள்வது அவசியம். அப்போதுதான் வரியை மிச்சப்படுத்த முடியும். ஒருவேளை மாத சம்பளம் வாங்குபவர்களுக்கு அவர்களின் அலுவலகத்தில் ஏற்கனவே வரி பிடித்தம் செய்யப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் நீங்கள் இப்போது மேற்கொள்ளும் முதலீடு குறித்த விவரத்தை வரி தாக்கலின் போது காண்பித்து பிடித்தம் செய்யப்பட்ட வரியை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. வரி சேமிப்புக்கான முதலீடு மேற்கொள்வதற்கு முன்பு தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். வரி சேமிப்புக்காக முதலீடு செய்யக்கூடிய திட்டங்கள் எவை என பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு வரி செலுத்துவோர் PPF, NSC, SSY மற்றும் NPS போன்ற திட்டங்களில் முதலீடு செய்து வரியை சேமிக்கலாம். இந்த முதலீடுக்கு வருமான வரி பிரிவு 80C மற்றும் 80CCD 1B போன்ற பல்வேறு பிரிவுகளின் கீழ் வரி சலுகைகளை பெற முடியும். வரி சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வதற்கான இறுதி தேதி எவை என பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு இந்த முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்வதற்கான கடைசி தேதி மார்ச் 31 ஆகும். தனிநபர் வரி செலுத்துவோர் 2024-25 நிதியாண்டிற்கான வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி 2025 ஜூலை 31ஆம் தேதி ஆகும். வரி செலுத்துவோர் முதலீடு செய்யக்கூடிய முக்கிய முதலீட்டு திட்டங்கள் எவை என பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு PPF என கூறப்படும் பொது வருங்கால வைப்பு நிதி, NSC என அழைக்கப்படும் தேசிய சேமிப்பு சான்றிதழ், மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் மற்றும் கிசான் விகாஸ் பத்திரம் போன்ற வரி செலுத்துவோர் முதலீடு செய்யக்கூடிய ஏராளமான சேமிப்பு திட்டங்கள் உள்ளன. வரி செலுத்துவோர் கோரக்கூடிய அதிகபட்ச வரி விலக்கு வரம்பு என்ன என பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு இந்த முதலீடுகள் அனைத்திற்கும் சேர்த்து அதிகபட்ச வரி விலக்கு வரம்பு 1,50,000 ஆகும். இருப்பினும் வருமான வரி சட்டம் 1961இன் பிரிவு 80CCD 1B இன் கீழ் NPS இல் முதலீட்டிற்கு கூடுதலாக 50,000 முதலீடு செய்து வரி விலக்கு பெற முடியும். யாரெல்லாம் இந்த வருமான வரி வரம்பு விலக்கை பெற முடியும் என பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு வருமான வரி பிரிவு 80C உள்ளிட்ட வருமான வரி பிரிவுகளில் விலக்கு பெற நினைப்பவர்கள் பழைய வருமான வரி பிரிவில் கணக்கை தாக்கல் செய்தால் மட்டுமே விலக்கு பெற முடியும். அதுவே புதிய வருமான வரியின் கீழ் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர்கள் இந்த விலக்கை பெற முடியாது. எனவே எந்த வருமான வரி முறையில் வருமான வரி தாக்கல் செய்ய போகிறீர்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டும். வரி சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்துவிட்டு புதிய வருமான வரி முறையில் தாக்கல் செய்தால் எந்த பயனும் கிடைக்காது.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.